திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று ஊடல் உவகை. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்கு மாறு. ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லளி வாடினும் பாடுபெறும். புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீரியைந் தன்னா ரகத்து. புல்லி விடாப் புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. தவறிலர் ஆயினும் தாம்வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன் றுடைத்து. உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலிற் காணப் படும். ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல்வெயற்பக் கூடலில் தோன்றிய உப்பு. ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப நீடுக மன்னோ இரா. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின்.